வசதியோடு விரிவுபடுத்தினாங்களா? கிடையாது. இன்னமும் மருத்துவர்கள் பற்றாக்குறையும் வசதி குறைவும் இருக்கிறதா மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா? மக்கள் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறாங்களே. முல்லை பெரியார் அணையில கடந்த ரெண்டு ஆண்டுகளா நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி நீர் தேக்கப்பட்டும் சிவகங்கை பகுதி கண்மாய்களுக்கு பெரியாறு பாசன பங்கு நீர் கிடைக்கல. வைகை பாசனத்திலையும் நீ இது இதே நிலைதான் அங்கேயும் தொடருது. மக்களோட நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய கிராபைட் தொழிற்சாலை விரிவாக்க பணிகள் நடைபெறல. சிவகங்கையில தொகுதியில் மட்டும்தான் இத்தகைய அவலம்னு நினைச்சீங்களா? நினைக்காதீங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியிலும் இப்படித்தான் இருக்கு. சில நாட்களுக்கு முன்னால எடப்பாடி தொகுதி அங்கிருந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். யாரு? முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி தொகுதியையே தமிழ்நாட்டின் முன்மாதிரி தொகுதியா மாத்திட்ட மாதிரி பழனிசாமி பேசியிருக்கிறாரு. சேலம் அவருடைய சொந்த மாவட்டம், அதையே ஏதோ சிங்கப்பூராக மாத்திட்டது போல அவர் பேசியிருக்கிறாரு. சேலம் பொதுக்கூட்டத்தில் பேசுறப்போ பழனிசாமிக்கு நான் சில கேள்விகளை எழுப்பினேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, சேலம் பெங்களூர் நெடுஞ்சாலையில பஸ் போர்ட் எங்க? சேலம் மாநகர் எல்லை பகுதிகளை இணைக்கிற ரிங் ரோடு எங்க? விரிவுபடுத்தப்பட்ட தலைவாசல் சந்தை எங்க? ஓமலூர்ல வாசனை திரவியம் தொழிற்சாலை எங்க? கொங்கனாபுரம் ஒன்றியத்துல தொழிற்பேட்டை எங்க? ஓமலூர்ல குளிர்பதன கிடங்கு எங்க? எடப்பாடியில கைத்தறி ஜவுளி பூங்கா எங்க? வீரபாண்டியில கைத்தறி ஜவுளி பூங்கா எங்க? பூலாம்பட்டி நெருஞ்சிப்பேட்டை இணைப்பு பாலம் எங்கே? மேச்சேரி குளிர்பதன கிடங்கு என்னாச்சு? செவ்வாய்ப்பேட்டை லாரி மார்க்கெட்டுக்கு புது இடம் எங்கே? விக்கிரவாண்டி முதல் சேலம் வரையிலான எட்டு இடங்கள் இருக்கக்கூடிய இருவழிச்சாலைகளை நான்கு வழிச்சாலைகளாக மாற்றாதது என்ன காரணம்? இந்த கேள்வியை நான் எழுப்பினேன். இவை எல்லாமே அவர் கொடுத்த வாக்குறுதிகள் தான். அதுக்கு பழனிசாமி பதில் சொல்லியிருக்காரா அப்படின்னு தேடி தேடி இன்னைக்கும் பார்க்கிறேன், இல்ல, பதில் சொல்லலை, இது வரைக்கும் இல்ல. ஒரு முதலமைச்சர் தான் கொடுத்த வாக்குறுதியை தன்னுடைய தொகுதிக்கே செய்து கொடுக்காதப்போ தமிழ்நாட்டினுடைய மற்ற தொகுதியை இவங்க எப்படி கவனிச்சிருப்பாங்க? இப்பெல்லாம் அவர் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுல குறிப்பா நுழைவுத் தேர்வையை கலைஞர் தான் கொண்டு வந்தாராம், ஜெயலலிதா அதை ரத்து செஞ்சாங்களாம் சொல்றாரு. அவரு சொல்றதை பார்த்தா ஒரு பழமொழி தான் ஞாபகம் வருது. பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா என்ற அந்த பழமொழி தான் என்னுடைய நினைவுக்கு வருது. முதல் பிரச்சாரத்துல, முதல் நாள் பிரச்சாரத்திலேயே இப்படி ஒரு முழு பொய்யை சொல்லி இருக்கிறாரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்துல நுழைவுத் தேர்வு முறையை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர்.
நுழைவுத் தேர்வு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தான் வந்துச்சு. அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தவர் எச் வி ஹண்டே நுழைவுத் தேர்வு முறையை கொண்டு வர போறதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சொன்னார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நுழைவுத் தேர்வு வந்துச்சு. இந்த நுழைவுத் தேர்வு முறையை சட்டம் போட்டு தடுத்து ரத்து செஞ்சவர் நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நுழைவுத் தேர்வு ரத்துன்னு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. ஆனா அதுக்கு நீதிமன்றம் தடை போட்டுருச்சு. மறுபடியும் ஒரு அரசாணை போட்டாங்க, அதையும் நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு. சட்டம் போடுங்கன்னு சொன்னப்போ ஜெயலலிதா அதை கேட்கல, அதை செய்யல. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் துணைவேந்தர் அனந்தகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில ஒரு குழுவை நியமிச்சு அவங்களுடைய அறிக்கையின்படி நுழைவுத் தேர்வு ரத்துங்கிறத சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள். அதுக்கு குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதலையும் பெற்றார். இந்த சட்டத்தை எதிர்த்தும் சில நீதிமன்றம் போனாங்க. தமிழக அரசின் சட்டத்தை ரத்து செய்ய முடியாதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு. அதுதான் கலைஞர். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு கல்வியாண்டு முதல் தான் நுழைவுத் தேர்வு இல்லை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நுழைவுத் தேர்வை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சட்டபூர்வமாக ரத்து செய்த ஆட்சி திமுக ஆட்சி. இது எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்ததை உளறிட்டு இருக்கிறார். அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி புழுகிட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு சிறுபான்மையின் மேல இவங்களுக்கு ஏதோ பாசம் வந்துருச்சு. இப்போ அதுக்கு ஒரு நாடகத்தை நடத்துறார். என்னன்னா, சிறுபான்மையினர் அச்சப்பட தேவையில்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக அதிமுக இருக்கும் அப்படின்னு முதலமைச்சர் பழனிசாமி சொல்றார். சிறுபான்மையின மக்களை அரவணைத்து செல்வோம்னு துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர் மாறி மாறி இப்படி போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்? தேர்தல் வர இருக்கிற காரணத்தினால சிறுபான்மையின மக்களை ஏமாத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நான்காண்டு காலத்துல சிறுபான்மையினருக்கு என்ன செஞ்சீங்க? துரோகத்தை மட்டும்தான் செஞ்சிருக்கிறீங்க. சொல்லட்டுமா? முத்தாலாக் சட்டமா ஆதரிக்கிறோம், காஷ்மீருக்கு சிறப்புரிமை ரத்தா ஆதரிக்கிறோம், குடியுரிமை திருத்த சட்டமா ஆதரிக்கிறோம்னு எல்லாத்துக்கும் தலையாட்டின பழனிசாமி இப்போ சிறுபான்மையினரை பற்றி பேச அருகதை உண்டா உங்களுக்கு? காஷ்மீருக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்கிற மத்திய அரசின் முடிவுக்கு அதிமுக ஆதரவு அளிச்சிச்சு. ராஜ்யசபா எம்பி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் ஆதரிச்சு பேசினாரு. காஷ்மீருக்கான சிறப்புரிமையை ரத்து செய்யறத எதுக்காக ஆதரிச்சுங்கன்னு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை நிருபர்கள் கேட்கிறாங்க. இதுதான் ஜெயலலிதாவுடைய கொள்கை, அவரது கனவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பழனிசாமி. என் வாழ்க்கையிலேயே நான் செய்த மிகப்பெரிய தவறு பாஜகவோட கூட்டணி வச்சதுதான். இனி அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கவே மாட்டேன்னு மிக தெளிவாக ஜெயலலிதா தெளிவாக சொன்னார்கள். அதுவும் ஜெயலலிதாவோட கனவு தான். எதுக்காக பழனிசாமி அதை மீறினார்? இப்போ ஜெயலலிதாவின் கனவை மீறிய பழனிசாமிக்கு சிறுபான்மையினரை பற்றி பேச என்ன அருகதை இருக்கு? நாடாளுமன்றத்தில் முத்தலாக் தடை தடை மசோதா மத்திய மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. ராமநாதபுரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்வர்ராஜா முத்தலாக் தடை மசோதாவை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எதிர்த்து பேசினாரு. துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் மகன் ரவீந்திரநாத் குமார் அவர்கள் அதை ஆதரிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேசியிருக்கிறாரு. நல்லா கவனிங்க. முத்தலாக் தடை மசோதாவை அதிமுக எதுக்குது. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. முத்தலாக் விஷயத்துல கண்மூடித்தனமா செயல்படுது மத்திய அரசு. வகுப்புவாத அரசியலை செயல்படுத்த நினைக்குது பிஜேபி. இது பேசியது யார்? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் அன்வர்ராஜா ஆற்றிய உரை இது. முத்தலாக் தடை மசோதா பெண்களுக்கு சமூகத்தில் சம உரிமைகளையும் நல்வாய்ப்புகளையும் ஈட்டி தரும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூறியிருக்கக்கூடிய பாலின சமத்துவத்துக்கு இந்த முத்தலாக் சட்டம் திருத்தம் மசோதா மேலும் வலு சேர்க்கும். சமூக சடங்குகளை பெண்கள் மீது திணிக்காமல் சம உரிமைகள் வழங்கிடும். இதை பேசுனது யார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் ரவீந்திரநாத் குமார் ஆற்றிய உரை. இதுல எது அதிமுகவோட கொள்கை? முத்தலாக் சட்டத்தை மகனை விட்டு ஆதரிக்க சொன்ன பன்னீர்செல்வத்துக்கு சிறுபான்மையினரை பற்றி பேச அருகதை உண்டா? இதுதான் என்னுடைய கேள்வி. பாஜக அரசின் குடியுரிமை திருத்த சட்டம் இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கும் ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, இங்குள்ள தமிழர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்த போகக்கூடிய சட்டம் ஆகும். அதனாலதான் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாம் எதிர்த்தோம், மாபெரும் போராட்டங்களை நடத்தினோம், மக்கள் கிட்ட கையெழுத்து இயக்கத்தை நடத்தினோம், கோடிக்கணக்கான கையெழுத்துக்களை பெற்று குடியரசுத் தலைவரை போய் சந்திச்சோம். அந்த குடியுரிமை சட்டத்தையும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சாரு. அந்த சட்டத்தால யாருமே பாதிக்கப்படலைன்னு ஏதோ தீர்க்கதரிசி போல பேசினார் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி.
அந்த சட்டம் அமுலுக்கு வந்து கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டால் பலரும் குடியுரிமையை இழப்பாங்க. இந்த நடைமுறை கூட தெரியாம அப்படி ஒரு கேள்வியை கேட்டாரு முதலமைச்சர். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு வர்ற ஜனவரி மாதம் மீண்டும் மத்திய அரசு உயிரிட்ட போறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த சட்டத்தால லட்சக்கணக்கான சிறுபான்மையினர் பாதிக்கப்படுவாங்க. இதற்கு காரணமான பழனிசாமிக்கு சிறுபான்மையினரை பற்றி பேச உரிமை உண்டா? கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு பழனிசாமி சொல்லியிருக்கிறார். சபாஷ். இதுவரைக்கும் மத்திய அரசின் ஜனநாயக விரோத செயல்களை எதிர்த்திருக்கீங்களா? எதை எதிர்த்திருக்கீங்க? எல்லாத்துக்கும் தலையாட்டிய பிறகு ஆட்சி முடிய போகிற நிலையில கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு பாடம் எடுக்கிறீங்க. பழனிசாமிக்கு உணர்ச்சி வந்துருச்சுன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றதா பாஜக காரங்க ஏத்துக்கல. அதனால அந்த கோபத்தை இப்படி காட்டுறாரு பழனிசாமி. இந்த அரசியல் நாடகங்கள்லாம் மக்கள் அறியாதது அல்ல. நானும் விவசாயி, நானும் விவசாயின்னு தினமும் சொல்லிட்டு இருக்கிறார் பழனிசாமி. அவருக்கு தெரிஞ்ச ஒரே விவசாயம் பண விவசாயம் தான். அவருக்கு தெரிஞ்ச ஒரே விவசாயம் ஊழல் விவசாயம் தான். அவர் மேலையும் அவரது அமைச்சர்கள் மேலையும் தமிழகத்தினுடைய ஆளுநர்கிட்ட ஊழல் பட்டியலை நாங்கள் கொண்டு நேற்றைக்கு கொடுத்திருக்கிறோம். இது கூட முழுமையான பட்டியல் இல்லை, முதல் பட்டியல் தான், பார்ட் ஒன். அடுத்து பல்வேறு பட்டியல் வெளியே வரவருக்கு பார்ட் மறுபடியும் வரப்போகுது. ஆக இந்த முதல் பட்டியலை பார்த்த நடுங்க ஆரம்பிச்சிருக்கிறார் பழனிசாமி. முதல்வர் பழனிசாமி தன்னுடைய உறவினர்கள் பினாமிகள் மூலமாக அரசாங்க டெண்டர்கள் எடுத்து கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்கிறாரு. அவருடைய உறவினர்கள் யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு அவங்க பெயரை குறிப்பிட்டு நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டினேன். ஆனா அதுக்கு பழனிசாமி இதுவரை பதில் சொல்லல. சுப்பிரமணியம், ராமலிங்கம், வெற்றிவேல், ஈஸ்வரமூர்த்தி, என் ஆர் சூரியகாந்த் ஆகிய தன்னோட உறவினர்கள் பயன்பெறக்கூடிய வகையிலும் அவங்கள வச்சு தனக்கு பணம் வரக்கூடிய வகையிலும் டெண்டர்கள் வடிவமைச்சாருன்னு ஆளுநருக்கு கொடுத்த அறிக்கையில விரிவா நாங்க சொல்லியிருக்கிறோம், ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறோம். இப்படி நாங்க புகார் கொடுத்ததை அறிந்த பழனிசாமி தன் மேல எந்த தவறு இல்லைன்னு மறுத்திருக்கணும். இவங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். எனது ஆட்சியில எந்த டெண்டர்லையும் முறைகேடு இல்லைன்னு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா அதை நிரூபிச்சா பதவி விலக தயார்னு சொல்லியிருக்கணும். அப்படி அவரால் சொல்ல முடியல. என்னோட உறவினர் ஏ டெண்டர்ல போட்டிருக்கிறாரு, ஏ டெண்டர்ல போட்டா யாருக்கும் தெரியாது, அதனால அவர் டெண்டர் எடுத்தது எனக்கு தெரியாதுன்னு பதில் சொல்லியிருக்கிறார் பழனிசாமி. ஏ டெண்டர்ல போட்டா மற்றவங்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஏ டெண்டர்ல விண்ணப்பிச்சவருக்கு அது தெரியும் அல்லவா?
அவர் பழனிசாமிக்கு சொல்லியிருக்க மாட்டாரா? என்ன புத்திசாலித்தனமான பதில் சொல்லியிருக்கார் பாருங்க பழனிசாமி. ஒருவன் தேங்காயை திருடுறதுக்காக தென்னை மரத்தில் ஏறினானா, அதை தோட்டக்காரன் பார்த்துட்டான். உடனே அவன் என்ன சொல்லியிருக்கான், மாங்காய் பறிக்க வந்தேன்னு போய் சொல்லியிருக்கிறான். தென்னை மரத்துல மாங்காய் எப்படி இருக்கும் அப்படின்னு தோட்டக்காரன் கேட்டதும் அதனால்தான் இறங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னானாம். அது மாதிரியான புத்திசாலித்தான் இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய பழனிசாமி. தன் மீது வழக்கு இல்லைன்னு பழனிசாமி சொல்லியிருக்கார். இவர் மீதான வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. அதுக்கு டெல்லிக்கு போய் உச்ச நீதிமன்றத்தில் தடை வாங்கி வச்சிருக்கிறார் பழனிசாமி. இதையே மறைச்சு தான் ஏதோ யோக்கியன் போல பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த தடையை உச்ச நீதிமன்றம் நீக்கினால் வழக்கு சிபிஐ எடுக்கும். சிபிஐ எடுத்துட்டா போதும், அடுத்த நிமிடம் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும். இது நம்ம விட அவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் பாஜகவோட காலில் விழுந்து கிடக்கிறாரு பழனிசாமி. இதே போல துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கிறாரு. பன்னீர்செல்வத்திற்கு பணம் கொடுத்ததா ஒரு அமெரிக்க நிறுவனமே தெளிவா சொல்லியிருக்கு. பழனிசாமிக்கு போட்டியா பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறவர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் தான் ஊழலாட்சித்துறை, உள்ளாட்சித்துறை இல்ல, ஊழலாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி. அவரும் பல போலி கம்பெனிகள், பினாமிகள் மூலமாக டெண்டர் முறைகேடுகள்ல மிக மிக படு பயங்கரமா பட்டவர்த்தனமா ஈடுபட்டிருக்கிறார். அந்த பணத்தை வச்சுக்கிட்ட முதலமைச்சர் ஆகலாங்கிற அந்த கனவுலையும் இருக்கிறார் அவர். இது பழனிசாமிக்கு தெரிஞ்சிருச்சு. மின்சாரத்துறை அமைச்சர் பி தங்கமணி தரமற்ற நிலக்கரிய இறக்குமதி செஞ்சு அதுல லாபம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. உதிரி பாகங்கள் கொள்முதல்ல ஊழல் செய்யறதுக்கான ஆதாரத்தை கவர்னரிடத்துல நேற்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதிலிருந்து தப்புறதுக்காக அவர் என்னென்ன செஞ்சுக்கிட்டு வராங்கிறது அதிமுகவினருக்கு தெரியும். அதிமுக ரகசியங்களை எல்லாம் மேலிடத்துக்கு, அதாவது பாஜகவுக்கு பாஸ் பண்றது இவர் தான் அவரது கட்சிக்காரங்களே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் மத்திய அரசு கொரோனா காலத்தில் வழங்கின அரிசியை வெளிச்சந்தையில வித்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை முழு ஆதாரங்களோடு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அமைச்சர் விஜயபாஸ்கரோட கரன்சி லீலைகள் மத்திய அரசுக்கு தெளிவா தெரியும். அவர்களே பலமுறை ரெய்டு நடத்தி இருக்கிறாங்க. இதுக்கு மேல நடவடிக்கை எடுத்தா அவர் தப்புறதே கஷ்டம். வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமாருடைய பாரத் நெட் டெண்டர் ஊழல் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு சலுகை காட்ட டெண்டர் படிவங்கள்ல மாற்றம் பண்ணவர் அவர். மத்திய அரசே இதை தெரிஞ்சு டெண்டரை கேன்சல் பண்ணிச்ச. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியே பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு ஊழல் குடைச்சல் கொடுத்த உத்தமர் தானே இந்த உதயகுமார்.
முந்திரிக்கோட்டை அமைச்சர் ஜெயக்குமார் ஜெயக்குமார் அந்த ஜெயக்குமார் மேல என்ன புகார்? வாக்கி டாக்கி ஊழல் புகார் கொடுத்திருக்கிறோம். முப்பது கோடி, சுமார் முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் அதுல ஊழல் நடந்திருக்கு. இப்படி முதல் கட்டமா சில புகார்களை தான் இப்ப கொடுத்திருக்கிறோம். இந்திய தண்டனை சட்டம், ஊழல் தடுப்பு சட்டம், வெளிப்படை ஒப்பந்த புள்ளி விதிகள் ஆகியவை எப்படியெல்லாம் மீறப்பட்டுள்ளது என்பதற்கான ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறோம். இதை எதையும் மறைக்க முடியாத பழனிசாமி, மறுக்க முடியாத பழனிசாமி திமுகவின் குற்றச்சாட்டுகளில் உண்மை இல்லை என்று பொத்தாம் பொதுவாக பதில் சொல்லியிருக்கிறார். பழனிசாமி பதில் சொல்லாவிட்டாலும் மக்கள் தண்டனை தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை மறந்துடக்கூடாது. இந்தியாவே இவரது ஆட்சியை பார்த்து ஆச்சரியப்படுதான். பழனிசாமி சொல்றார், சொந்த கட்சியிலே செல்வாக்கு இல்லாத ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. யாரோ ஒருத்தர் தரையில ஊர்ந்து போனாரே அவர்தான் முதலமைச்சரான்னு பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அரசாங்க கஜானாவை இப்படி பில் போட்டு எடுக்க முடியுமாங்கிறத பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஒரு கேபினட் மொத்தமும் கிரிமினல் மயமாக இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. தலைமைச் செயலாளர் தொடங்கி டிஜிபி வரைக்கும் வழக்குகளை சிக்கினதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அதிமுக இருந்தாலும் பாஜக ஆட்சியா நடக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறைன்னு எதை வச்சு மிரட்டினாலும் பாஜக காலில் விழுந்து கிடக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. இந்த வரிசையில இந்தியாவுக்கு இன்னொரு ஆச்சரியத்தை தமிழ்நாட்டு மக்கள் தரப்போறாங்க. அதிமுக தேர்தல் களத்துல துரத்தப்பட்டுச்சுங்கிற அதிர்ச்சியை தமிழ்நாட்டு மக்கள் தரப்போறது உண்மைதான். தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டிற்கும் துரோகம் இழைச்சா எத்தகைய தண்டனை கிடைக்குங்கிறத தமிழக மக்கள் தங்கள் தீர்ப்பின் மூலமாக நிரூபிச்சு எடப்பாடி கூட்டத்துக்கும் இந்தியாவுக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தரப்போறாங்க. இன்றைய தினம் மிக முக்கியமான நாள். இன்று விவசாய தேசிய விவசாயிகளுடைய தினம். இன்றைக்கு முன்னாள் பிரதமர் சரண் சிங் அவருடைய பிறந்த நாள். அதை தேசிய விவசாயிகள் தினமாக நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த சிவகங்கை கூட்டத்தின் வாயிலாக அனைத்து விவசாயிகளுக்கும் என்னுடைய இதயங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நம்மை பொறுத்தவரை எல்லா நாளும் உழவர் நாள் தான். ஏன்னா உழவர்கள் இல்லைன்னா உலகமே இல்லை. ஆனால் இன்னைக்கு உழவர்களையே இல்லாம ஆக்குறதுக்கான எல்லா முயற்சிகளையும் அத்தனை செயல்களையும் மத்திய பாஜக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. தலைநகர் டெல்லியை உழவர்கள் உலுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அதுக்கு அசஞ்சி கொடுக்காம இருக்கிறது மத்திய பாஜக அரசு. வாழ வைக்கிற விவசாயிகளோட வயிற்றில் அடிக்கிற மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்ததன் மூலமாக விவசாயத்தையே வேரரிக்க துடிக்குது பாஜக அரசு. அந்த வேளாண் சட்டங்களை விழுந்து விழுந்து ஆதரிக்கிறார் பழனிசாமி. விழுந்து விழுந்து ஆதரிக்கிறதுனா அதை கூசாமல் செய்வார் பழனிசாமி. விவசாயிகளின் கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், இந்த மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெறணுங்கிறது தான் அவங்க கோரிக்கை. அதுல கருத்து சொல்லாம காலம் கடத்திக்கிட்டு வருது மத்திய பாஜக அரசு. இப்படியே காலம் தாழ்த்தினா விவசாயிகள் சோர்ந்து போய் பின்வாங்கிடுவாங்க அப்படின்னு மத்திய அரசு நினைக்குமானால் அவங்க நிச்சயம் ஏமாந்து போவாங்கன்னு எச்சரிக்கை செய்ய விரும்புறேன். விவசாயிகள் தங்கள் வாழ்க்கையை பிரச்சனைக்காக போராடுகிறாங்க. தொடர்ச்சியா தினமும் விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை மத்திய பாஜக அரசு அலட்சியமாக பார்க்குது. இது கடுமையான கண்டனத்திற்குரியது. அப்படி போராடுறவங்களை தேச விரோதிகள், அந்நிய கைக்கூலிகள், மாவோயிஸ்டுகள், தீவிரவாதிகள் முத்திரை குத்துவாங்கன்னா பாஜக அரசு தன்னைத்தானே ஏமாத்திக்குதுன்னு அர்த்தம். மூன்று வேளாண் சட்டங்கள்ல திருத்தம் செய்யறதுனால பயன் இல்லை. அந்த மூன்று சட்டங்களையும் திரும்ப பெறணுங்கிறது தான் விவசாயிகளுடைய கோரிக்கை. நமது கோரிக்கை இதுதான், இதுதான் மக்களின் கோரிக்கையும். இதனை இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் எதிர்க்கிறாங்க. ஒரே ஒரு விவசாயி மட்டும்தான் ஆதரிக்கிறாரு, அவர் தான் எடப்பாடி பழனிசாமி. எத்தனையோ துரோகங்களை பழனிசாமி செஞ்சிருந்தாலும் விவசாயிகளுக்கு செஞ்சதுதான் மாபெரும் துரோகம். அந்த துரோகத்துக்கு தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் தர தயாராகிட்டு இருக்கிறாங்க. நானும் ஒரு விவசாயின்னு சொல்ற எடப்பாடி அவர்களே, நீங்களும் ஒரு விவசாயியா, நீங்களும் ஒரு விவசாயியா அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்க. நிவர் புயலால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, அந்த மக்களுக்கு உடனடியாக இடைக்கால நிவாரணம் வழங்கணும்னு தமிழக அரசு தமிழக அரசை பார்த்து நான் கேட்டிருந்தேனே, இன்னும் ஏன் நீங்க வழங்கல, எவ்வளவு நாள் ஆச்சு? அதை உடனடியாக வழங்கலைன்னா திமுக விவசாயிகளின் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்பதை இப்பொழுதே நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். வாழும் தெய்வங்களாம் விவசாயிகளை வேதனைப்பட வைக்கலாமா? மக்களை காக்குகிற விவசாயிகளை மரணக்குழிகளை தள்ளலாமா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்க. அதனாலதான் அதிமுக ஆட்சியை நிராகரிப்போங்கிற முழக்கத்தை ஒலிக்க தொடங்கி இருக்கிறோம். இது திமுக முழக்கம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய முழக்கம். இன்றைய தினம் காலையில காஞ்சிபுரம் மாவட்டத்தில், அண்ணா பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்னம் ஊராட்சியில நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் நான் கலந்து கொண்டு அதிமுகவை நிராகரிப்போங்கிற தீர்மானத்தை மக்களோடு சேர்ந்து அந்த தீர்மானத்தை போட்டோம்.
காலையிலே குன்னம் கிராமத்துக்கு நான் போயிருந்தேன். அதிமுக அரசு மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய கோபத்தை பார்த்தேன். அங்க திமுக விரைவில் ஆட்சிக்கு வரணுங்கிற அவங்களோட ஆர்வத்தையும் மகிழ்ச்சியும் பார்த்தேன், நேரடியாக பார்த்தேன். இரண்டும் நடக்கத்தான் போகுது. தமிழகம் விடியத்தான் போகுது, இருள் விலகத்தான் போகுது. இந்த ஜனநாயக போருக்கு சிவகங்கை சீமை தயாராகட்டும். அதிமுக என்ற அவமானம் துடைப்போம், திமுக ஆட்சியை அமைப்போம். நன்றி, வணக்கம்.